பயிற்சி ரெண்டு புள்ளி எட்டில் ஃபஸ்ட்டு சம்மு கீழ்காணும் எண்களை அறிவியல் குறியீட்டில் எழுதுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து சால்வ் பண்ணிக்கலாம். அறிவியல் குறியீட்டில் எழுத சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒன்று என்னது? ஐந்து ஆறு ஒன்பது நாலு மூணு zero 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 zero. இப்போது இங்கே இப்படி ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. இதை வந்து அறிவியல் குறியீட்டில் எழுதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ இதை எப்படி எழுதலான்னு பார்க்கலாம். ஐந்து ஆறு ஒன்பது நாலு மூணு zero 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 zero. இப்போது இதை வந்து இடது பக்கமாக நகர்த்தணும். இங்கே புள்ளி வச்சுக்கலாம். இப்போ இது எப்படி மூவ் ஆகுதுன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று. அப்போ இது வந்து இந்த பாயிண்ட்லேருந்து எத்தனை வந்து இடது பக்கமாக நகருதுன்னா அதை தான் நோட் பண்ணணும். பதினோரு பதினோரு இப்போ இடத்திற்கு அதாவது பதினோரு இடமாக மாறுது. ஒவ்வொரு இடத்துக்கும் நம்ம ஒரு ஒரு நம்பர் கொடுத்து அதை வந்து பதினோரு இடத்துல நம்ம இந்த புள்ளியை மாற்றுறோம். இப்போ இதை எப்படி எழுதுனான்னா ஐந்து புள்ளி ஆறு ஒன்பது நாலு மூணு, அதாவது நம்பர் வரைக்கும் தான் எழுதணும். இங்கே வந்து புள்ளி வைக்கணும். இங்கே வந்து ஸ்டாப் பண்ணுறோமா அதை புள்ளி வச்சிடணும். இப்போ அஞ்சு புள்ளி ஆறு ஒன்பது நாலு மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு. இப்போ எத்தனை முறை இங்கே வந்து இடத்திருத்தமாயிருக்குது, இடம் வந்து இடதுபுறமாக நகர்ந்திருக்கு. அந்த பாயிண்ட்டு பதினோரு தடவை நகர்ந்திருக்கு. அப்போ அதை வந்து பதினோராவது இடத்துல தான் அது நகர்ந்திருக்காங்கும் போது அப்போ டே பத்தின் அடுக்கு பதினொன்று அப்படின்னு சொல்லி எழுதணும். இதுதான் வந்து அறிவியல் குறியீடு. அடுத்தது ரெண்டாவது நம்பருக்கு கண்டுபிடிக்கலாம். ஜீரோ ஜீரோ புள்ளி அஞ்சு ஏழு. இங்கே வந்து தசம எண்ணில் கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கே வந்து இது முழு எண்ணாக இருந்தது, இங்கே வந்து தசம எண்ணாக இருக்குது. இப்போ இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது இங்கே வந்து அதே மாதிரி நம்பரை பிரித்து எழுதிக்கலாம். ரெண்டு ஜீரோ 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 அஞ்சு ஏழு. இப்போ புள்ளி இங்கே இருக்குது. அப்போ நம்ம இங்கே இருந்தால் மூவ் பண்ணோம். ஒன்று ரெண்டு மூணு. இப்போ ஒரு இடம் ரெண்டு இடம் மூணு இடம் தள்ளி இது வந்து மாறி இருக்கு. அப்போ இதை வந்து நம்ம எப்படி எழுதுறோம்னா ரெண்டு புள்ளி ஜீரோ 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 அஞ்சு ஏழு இன்ட்டு பத்தின் அடுக்கு என்னங்கிறது இங்கே என்னது, எத்தனை இடம் வந்து அது மாறி இருக்கு, மூணாவது இடம் வரைக்கும் அது மாறி இருக்கிறதால பத்தின் அடுக்கு மூன்று. இப்போ இதை தான் நம்மளுக்கு அறிவியல் குறியீடு. அடுத்தது மூணாவது கணக்கு.
ஜீரோ புள்ளி zero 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 ஆறு ஜீரோ ஜீரோ ஜீரோ. இப்போ இதை வந்து எப்படி பார்க்கலாம், எப்படி வருதுன்ட்டு. இப்போ அதே மாதிரி நம்பர் எழுதிக்கலாம். ஜீரோ புள்ளி zero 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 ஆறு ஜீரோ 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 எப்படி இருக்குது. இப்போ இங்கே வந்து புள்ளி இங்கே இருக்குது. இப்போ இது எப்படி மாறுதுன்னா வலது பக்கமாக இது போகும். ஏன்னா இது வந்து முன்னாடி இருக்கிறதால வலது பக்கமாக போகும். இப்போ இங்கே வரும் நம்மளுக்கு. அப்போ இது வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழு இடம் தள்ளி நம்மளுக்கு இது வருது. அப்போ இதை வந்து எப்படி எழுதலாம்? ஆறு எங்கே வந்து புள்ளி ஸ்டாப் பண்ணியிருக்கோமோ அதுதான் ஃபர்ஸ்ட் நம்பராக எழுதணும். அப்போ ஆறு புள்ளி ஜீரோ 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 இன்ட்டு பத்தின் அடுக்கு எத்தனை வந்து இடம் மாறி இருக்கு? ஏழாவது இடத்துல தான் அது மாறி இருக்கிறதால இப்போ என் ஈக்குவல் டு இங்கே ஏழு, இப்போ பத்தின் அடுக்கு ஏழு. இதுதான் அறிவியல் குறியீடு. அடுத்தது fourth sum zero point zero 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 nine zero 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 ரெண்டு. இப்போ இதுவும் அதே மாதிரி இப்போ ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். ஜீரோ புள்ளி ஜீரோ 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 ஒன்பது ஜீரோ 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 ரெண்டு. இப்போ இங்கே இது வந்து வலது பக்கத்துலேருந்து தான் இருக்குது. இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலாவது இடத்துல மாறுது. ஒன்று ரெண்டு மூணு நாலு. எங்கே வந்து நம்பர் இருக்கோ அங்கே தான் ஸ்டாப் பண்ணணும். அதனால தான் இங்கே ஸ்டாப் பண்ணுறேன். அதே மாதிரி தான் இங்கேயும் நம்பர் இங்கே இருந்துச்சு, அதனால் ஸ்டாப் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்பர் இது இல்லை, ஜீரோ தான் இருந்தது. அப்போ இதை வந்து எப்படி எழுதலாம்? ஒன்பது புள்ளி zero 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 ரெண்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு என்னோடது வந்து நாலு இடம் வந்து இது புள்ளி வந்து தள்ளி போயிருக்கு. அப்போ பத்தின் அடுக்கு நாலு. அவ்வளோதான். இதுதான் வந்து அறிவியல் குறியீடு. ஃபஸ்ட்டு ஃபோர் சம்முக்கான அறிவியல் குறியீடை கண்டுபிடிச்சாச்சு.